தான் கிட்ட நம்ம தலைவர் பேசுகிறேன். நேற்று போலி மது பாட்டில் வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து எல்லா பிராந்தி கடை கம்பெனி, அதாவது ஜெகத்ரட்சகன் இந்த மாதிரியான உள்ள பிராந்தி கடை பூரா, பிராந்தி உற்பத்தி ஆலையில பூரா சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எம்ஜிஎம்மு, ஹால்ஸு, இந்த மாதிரி ஒரு நாலு நிறுவனங்களை சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நூற்றம்பது கோடி ரூபா வரைக்கும் தினம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க நம்ம தமிழ்நாடு அளவில் பிராந்தி கடை ஐயாயிரம் கடையில். இதுக்கு இடையில திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, பூந்து சோதனை பண்ண உடனே நேரடியாக, அதாவது குடோனுக்கு வர நாற்பத்தி மூணு குடோன் இருக்குன்றாங்க தமிழ்நாடு அளவில். நாற்பத்தி மூணு குடோனுக்கு வந்து வர வச்சு அப்புறம் எந்த கடையில் பத்தலையோ எந்த கடைக்கு என்ன சரக்கு வேணுமோ அங்கேயே ஏற்றி விடணும். இதுதான் விதிமுறை, அந்த டாஸ்மார்க்குடைய விதிமுறை, அரசு விதிமு விதிமுறை அதுதான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேரடியாக ஆலையிலேருந்து நேரடியாக பிராந்தி கடைக்கு விட்டுறது. இங்கே பதிவேற்றலாம் கிடையாது, இங்கே இதெல்லாம் கிடையாது. இந்த இந்த ஊர்ல இருந்து இங்கே வந்துச்சு, இவ்வளோ போத்துச்சு, இவ்வளோ வந்துச்சு, இந்த கதையெல்லாம் கிடையாது. அப்போ இந்த வ இந்த வர ஊரா மந்திரி, அமைச்சர், டாஸ்மார்க் ஊழியர் எல்லாரும் பிரிச்சுக்கிறாங்க. இதுதான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சிவகங்கை மாவட்டத்தில் காளையாறு தாலுகாவில் புளியடி தம்பத்தில் மூணு பேர் நாலு பேர் சூப்பர்வைசர் இருந்து எல்லாரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. போலி மதிப்பாட்டில் விற்பனை அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஊழியர் உடனே போராட்டம் பண்ணி, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊழியர் பூரா போராட்டம் பண்ணி கடைசியில் அந்த ஊழியர் மேலே சஸ்பெண்ட் பூரா வாபஸ் வாங்கி அதே கடையிலேயே வேலை பார்க்க போட்டாங்க. அது எஸ்பி தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம், நாங்கள் இனிமேல் பிராந்தி கடையில் வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல பற்றிய அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஏ பாப்பா உட்காந்து பேசுவோம் அப்படின்னு டாஸ்மார்க் மேலாளது இது சிவகங்கை மாவட்ட எஸ்பி, அங்கே உள்ள டிஎஸ்பி எல்லாரும் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தையில, சரி இதே கடையில நீ இருந்துக்க, இது புளியடி தம்பத்தில் நீங்க இருந்துக்க, எல்லாரும் வேலை பாருங்கப்பா அப்படி சமாவேச பேச்சுவார்த்தையில ஒரு முடிவு எடுத்ததா பேப்பர்ல வந்துச்சு. நம்ம கூட அதை வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தோம். கடைசியில இப்பத்தேன் தெரியுது, இவங்க வேணுமுனேதே அங்கே வச்சிருக்காங்க. டாஸ்மார்க் எல்லா அதிகாரி எடுக்கிறது போலீஸ் முதற்கொண்டு தெரிஞ்சு சும்மாதான் நடிச்சிருக்காங்க. கடைசியில ராசி பேசுன மாதிரி பேசி அது எல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆடை இருந்து நேரடியாக வருது, கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டாது, அதன் பைக்கு நேரடியாக போயிருது. நமக்கு ஏதோ உண்டு, ஏதோ பத்தஞ்சு நமக்கு இருபது முப்பது அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த பதிவேற்று இல்லை இல்லை. அதனால ஊழியருக்கு பூரா சூப்பர்வைசர் இருந்து அதுக்கு மேலே டிஎஸ்ஓ எல்லாத்துக்கும் என்னென்ன அதிகாரி இருக்காங்களோ அந்த அதிகாரி பூரா கமிஷன் போயிருச்சு. நேரடியாக பதிவேற்றம் பண்ணாத சரக்குல நமக்கு என்ன, அரசாங்கத்துக்கு கலால் வரியே கிடையாதுல, நேரடியாக அப்படியே வந்துருது. ஆக இது ஒரு வகையான போலி மது. இது பூரா இருக்கக்கூடிய காசு பூரா தனியார் கஜானாவுக்கு போயிருது, ஆளுங்கட்சி கஜானாவுக்கு போயிருது சுருக்கமா அப்படின்னு தான் இன்னைக்கு ரைடு பண்ணியிருக்காங்க. ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி நேரடியா பேசினார் ஒரே ஒரு கூட்டத்துல, பிராந்தி கடைக்கு போகாம சரக்கு நேரடியா கடைகளுக்கு போய்கிட்டு இருக்கு, டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு போகாமே அப்படின்னு சொன்னாரு. ஆனா அடுத்த நான் போய் அமைக்கிட்டாங்க, இதை பத்தி பேசாதீங்க, உங்களுக்கு என்னன்னு வாங்கிக்கங்க. அடுத்த நான் பேசல, அதை விட்டாரு. என்ன ஆச்சு ஏதாச்சு, திருப்பி அதை பத்தி போராட்டம் பண்ணணும், திருப்பி அடுத்த நான் பேச விட்டுட்டாரு பேச்ச. இதுலவே சிக்கல் இருக்கு. உங்களுக்கும் அவங்களுக்குள்ள சாராய வியாபாரிகளுக்கு உங்களுக்கும் ஆளுங்கட்சிக்குள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் சொல்லுங்க. ஏன் ஒரே ஒரு நாள் சொன்னதோடய அமைக்கி விட்டியா, அதை பத்தி எந்த பேச்சு வரல. அப்புறம் அப்ப நான் தான் அதை பத்தி பேசுறேன், அதை பத்தி ஆழ நீளமா அழுத்தி. ஆனா நீங்க பேசினது நான் பேசினது இங்க நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் உங்க அப்பா குறிச்சிட்டாங்க.
எல்லாத்தையும் குறிச்சு எழுதி வச்சு ஊட பூந்துட்டாங்க அமலாக்கத்துறை. கடைசியில பார்த்தா ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி அரசுக்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தை பூரா இவங்க அடிச்சிருக்காங்க, ஆளுங்கட்சிக்காரங்க கூடி அடிச்சிருக்காங்க. அது அமலாக்கத்துறை சோதனை பண்ணிட்டேன். கடைசியில இப்ப என்னாச்சு, திக்கு முக்காடி போய் கிடக்காங்க, என்னடா கையும் களவா மாட்டிக்கிட்டோமே, இப்ப இதுக்கு என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி இப்ப முழிச்சுட்டு கிடக்கிறதா நேற்று செய்தி. இது என்னத்தை முடிக்க போறிய? மதுபானை சீல் வச்சிருங்க, சீல் வச்சிருக்கியா? யார் யாரு சம்மந்தப்பட்டவங்களா பூரா கைது பண்ணியா? அவர் முத்துசாமி தானே, செந்தில் பாலாஜி கிடையாது, உள்ள போயிட்டாரு. முத்துசாமி தானே அதுக்கு அதுக்கு ஆதார் ஆறு அவர் தான் பார்த்தாரு. முத்துசாமி உள்ளாடுங்க. ஏய் முத்துசாமி, யார் யார் சம்பந்தப்பட்ட அதிகாரி, மேலாளர், டிஎஸ்ஓ, பெரிய எல்லாத்தையும் தூக்கி உள்ளாட. தீபாவளிக்கு கூட நாற்பது ஐம்பது கோடி ரூபா சேல்ஸ் கம்மியா போச்சுன்னு டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு போச்சு. நான் கூட பணப்பற்றாக்குறை நான் கூட சொன்னேன். ஆனா கடைசியில இப்பதான் தெரியுது, இவங்க ஊட பூந்து வித்துருக்காங்க. பிராந்தி கடையில பூரா இவங்க நேரடியா வந்து லாரியை வச்சு இறக்கி அதன் கைக்கே காசு போயிருச்சு. ஒரு பிராந்தி பாட்டிலுக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அரசாங்கத்துக்கு வரி கட்டுறதை வரி கட்டாம இவங்க எடுத்து கொண்டு போயிட்டாங்க. ஆக மொத்தம் இது வரைக்கும் ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி இருக்கும் நமக்கு. ஏன்னா ஐம்பதாயிரம் கோடிக்கு ஓடுது வருஷத்துக்கு. ஐம்பதாயிரம் கோடி போகும்போது ஐயாயிரம் கோடி அது இவங்க தனியா இறக்கிருப்பாங்க. ஐம்ப ஐயாயிரம் நான் கம்மியா தான் சொல்றேன். ஆக மொத்தம் இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. இது என்னத்தை பார்க்க போறீங்க? நேரம் பிடிச்சி எல்லாரும் சீல் வச்சு விட்டுருங்க, எல்லாம் மந்திரியத்துக்கு உள்ளாடைங்க. என்னத்தை பார்க்க போறீங்க? இது நடந்துக்கு தானே இருக்கு. எதிர்கட்சி தலைவரே பேசினார் இல்லையா? பேசி முடிச்ச உடனே அவன் ஆஃப் பண்ணிவிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. எதுக்கு ஆஃப் பண்ற? காசு வர்ற விஷயத்துல ஒரு தடவை பேசணும் ஆஃப் பண்ணிக்கிறது. காசு வராத விஷயத்துல வாழ் வாழ்னு கத்துறதா காலம் முழுக்குது உங்க அரசியலா? இந்த மாட்டிக்கிட்டீல இப்ப என்ன பண்ணுவீங்க? நீங்க பதிவு நீங்க பேசுனது நான் பேசி எல்லாம் பதிவேற்றம் பண்ணிட்டாங்க. இங்க பூரா எடுத்துட்டாங்க, எல்லாம் குளோஸு, எல்லாம் மாட்டிக்கிட்டீங்க. ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருக்கும் என் கணக்கு மணிக்கு. பத்தாயிரம் கோடி ரூபா பெருமான பிராந்தி பாட்டில் நீங்க வச்சு வித்து வச்சிருக்கீங்க. நீங்க இதை வச்சுதான் நீங்க இதை தான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, அங்கே சொத்து வாங்குறது, இங்கே சொத்து வாங்குறது, இதை வச்சுதான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க. அவளுக்கு எல்லாத்தையும் பார்க்கும்போது தூக்கி உள்ளாடைங்கய்யா. இது என்ன தயவு தாட்சணியம் வேணாம். கண்டிப்பா பெரிய லெவல்ல ஊழல் நடந்திருக்கு. பெரிய லெவல்ல இது நடவடிக்கை சும்மா இல்ல. பிடிச்சி நோட்டீஸை விட்டு எல்லாத்தையும் ஊடுவீங்க. இந்த நாலு நிறுவனத்தை சீல் வச்சிருங்க.